அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்பவுமே நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோடய ஃபுல் டே ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம சேனலில் ஃபுல் டே ரொட்டீன் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா பப்பு வச்சுக்கிட்டு என்னால் ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட முடியுது, ஃபுல் வீடியோவே போட முடியுது இல்லையா? அதனால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் போட்டிருக்கேன். நீங்களும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காலையில் எழுந்திரிச்சதுமே நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுற விஷயம் என்னென்னா, ஒரு டம்ளர் வந்து நார்மல் வாட்டர் வந்து குடிச்சிருவேன். இப்படி குடிக்கிறதுனால வயிற்றுக்கு ரொம்ப இதமாக இருக்கும், ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். நம்ம சூடாக குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி குடிச்சு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் கூட. அதுக்கப்புறம் காலையில் பசங்களுக்கு இன்றைக்கி பேன் கேக் தான் கேட்டிருந்தாங்க. அது கூடவே ஒன் டம்ளர் வந்து பால் வந்து ஊற்றி கொடுத்துட்டு அதையும் குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நான் வெயிட் லாஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. அதனால் நான் காலைல டீ காஃபிலாம் அதிகமாக எடுத்துக்கிறதே இல்லை. அதுக்கு பதிலாக சீரக தண்ணி ஒன் டம்ளர் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். வெயிட் லாஸ்க்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வீடியோஸில் சொல்கிறது ஒரே விஷயம்னா கருப்பு கவுனி அரிசி வந்து சொல்கிறாங்க. அதனால் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் தான் நான் வந்து இந்த ரெசிபி வந்து வைக்கிறேன். அதை வந்து நைட்டே வந்து கொஞ்சமாக ஊற வச்சுட்டு அரிசியை அதை கழுகிட்டு மிக்சி பவுலில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டேன். அது குக்கரில் போட்டு சீரகம், பூண்டு, உப்பு போட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துகிட்டு தேங்காய் துருவி போட்டுட்டேன். இது வந்து இப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்காதே அப்படிங்கிறதுக்காக தேங்காய் எண்ணெயில் சின்ன வெங்காயம் பச்சை மிளகாவும் வதக்கி அதில் போட்டுட்டு சாப்பிட்டு பார்த்தேன். பரவாயில்ல, டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு நமக்கு வெயிட் லாஸ் ஆனால் போதுமே அப்படிங்கிறதுக்காக அப்படியே வந்து சாப்பிட்டாச்சு. இது இப்படி வைக்கணுமா எப்படி வைக்கிறதுன்னு தெரியல, ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு வந்து தெரிஞ்சுன்னா எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணி வந்து யூஸ் பண்ணலாமா? நைட் நம்ம நல்ல தண்ணி தான் ஊற்றி, நம்ம ஃபில்டர் தண்ணி தான் ஊற்றி நான் ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கலாமா இல்லை அது கீழே தான் வழிச்சு ஊற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பசங்களுக்கு இன்றைக்கி வந்து பிரியாணி தான் கேட்டிருந்தாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து எல்லாத்துக்கும் பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து எதையா ஒன்று மறந்துடுவோம். அதனால நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பக்கத்துலேயே கொண்டு வந்து வச்சுக்கிட்டேன். அப்போ தான் மறக்காமல் எல்லாத்தையும் போடுவோம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா பப்பு இருக்கிறதுனால அவனை பார்த்துக்கிறேன், நான் செய்யறதுனால எதையாவது ஒரு விஷயத்தை வந்து மறந்துடுறேன். அதனாலே எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சதுக்கப்புறமா நான் பிரியாணி வந்து தாளிச்சு விட ஸ்டார்ட் பண்ணேன். நான் இன்றைக்கி வந்து டக்குன்னு செஞ்சிடலாம், பசங்க வந்து வரக்கு முன்னாடி நான் செஞ்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக மைண்ட் செட்லேயே தான் நான் வந்து நேரமாகவே தொடங்கினேன். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுமே பிரியாணி செய்ய தொடங்கிட்டேன். பட் என்ன ஆச்சுன்னு சொன்னால், நான் சிக்கன் தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் பீஃப் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எனக்கு தெரியவே இல்லை. அவங்களும் வந்து என்கிட்ட சொல்லவே இல்லை. நானும் அவங்கள்ட்ட என்ன எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு கேட்கவே இல்லை. எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சுருந்தாங்க. நானும் வந்து பிரியாணி தாளிச்சு விட்டதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பீஃப். அதுக்கப்புறமா நான் பிரியாணிக்கே மசாலாலாம் வதக்கிட்டேன் இல்லையா, அதை வந்து அப்படியே சிம்மில் வச்சுட்டு அப்படியே வந்து சைடில் பீஃபை வந்து கழுகிட்டு அதையே ஒரு குக்கரில் போட்டு வேக விட்டுட்டேன். நம்ம என்றைக்கு டக்குன்னு வேலையை முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோமோ அன்றைக்கி தான் நமக்கு சொதப்பலாகும். அன்றைக்கி எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. சரி ஓகே, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாடிட்டு நான் எனக்கே வந்து பூஸ்டப் பண்ணிக்கிட்டு வேலையை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
இதில் ஒரு சின்ன ஒரு டிப்ஸு, நமக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா சின்ன வெங்காயம் விழுது வந்து சேர்த்து பாருங்களேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் விழுதாக்கி போடுறோம் இல்லையா, அதே மாதிரி சின்ன வெங்காயத்தை விழுதாக்கி போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மசாலா நல்லா வதங்கி தக்காளி போடுறோம் இல்லையா, தக்காளி நல்லா உடஞ்சி வந்துடணும். அதனால் சரி தக்காளி நல்லா வதங்கட்டும் அப்படிங்கிறக்காக சைட்லேயே நான் வந்து ஜூஸ் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். மின்ட்டு அப்புறம் லெமன் போட்டு சப்சா சீட்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக வந்து ஜூஸ் வந்து ரெடி பண்ணி குடிச்சிட்டு பசங்களுக்குமே வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளேயே நம்மளோட மசாலா நல்லா வதங்கிடுச்சு பார்த்திங்களா. இந்த அளவுக்கு நல்லா மசாலா வதங்கி தக்காளி வந்து நல்லா உடஞ்சி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். அப்போ தான் வந்து பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே மிளகாத்தூள் போட்டு பாருங்கள், நல்லா கலர் இருக்கும். இந்த கலர் வந்து கிடைக்கணும்னா இந்த மாதிரி வந்து மிளகாத்தூள் வந்து எண்ணெயிலே போட்டு வதக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மசாலா வதங்கி தக்காளி உடஞ்சி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு பேக்கெட் தயிர், 10 ரூபா பேக்கெட் தயிர் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து ஒரு பேக்கெட் வந்து சேர்த்துக்கிட்டேன். என்னை இன்ஸ்டால் வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு சிஸ் தான் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் வந்து பீஃப் பிரியாணி ரெடி பண்ணும்போது பீஃப் வேக வைக்கிறீங்களே அந்த தண்ணி வந்து நீங்கள் பிரியாணியில் ஊற்றிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதில் தான் இது. எப்பயுமே நம்ம பிரியாணிக்கு வேக வைக்கிற தண்ணி வந்து இந்த கறி தண்ணி இருக்கு இல்லையா, அது வந்து ஊற்றி நம்ம பிரியாணி செய்யும்போது தான் பிரியாணி டேஸ்ட் இருக்கும், இல்லாட்டினா டேஸ்ட் இருக்காது. நீங்களுமே வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கறி வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே வந்து சேர்த்துக்கிட்டேன். கறி வந்து இதில் போட்டுட்டு நல்லா இந்த மசாலாவிலேயே வதக்கிக்கங்க. நம்ம கறி வேக வைக்கும் போது உப்பு, மிளகாத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து லைட்டாக வந்து போட்டு வேக வச்சு எடுத்துருந்தோம். அதனால் கறி மட்டும் தனியாக எடுத்துட்டு இந்த மசாலாவில் கொஞ்சம் நேரம் போட்டு வதக்கினதுக்கப்புறமா நம்ம கறி வேக வச்ச தண்ணி அதையும் கலந்து அளவு தண்ணியை ஊற்றிட்டு அரிசியை வந்து போட்டுட்டேன். இதுக்குள்ளேயுமே வந்து பசங்க வந்து வந்துட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த ஜூஸ் வந்து எடுத்து கொடுத்துட்டேன். குடிச்சிட்டுமே அவங்களுமே வந்து தொழுகைக்கு கிளம்பிட்டாங்க. பசங்க வரக்குள்ளேயுமே தம் போட்டுட்டு நான் அவங்களுக்கான சாப்பாடு போட்டு ஆற வச்சுட்டேன். ஏன்னா வந்ததுமே சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும், இல்லாட்டினா ரொம்பவுமே லேட் ஆயிரும் இல்லையா. அதுக்கப்புறம் நான் இருந்த வெசல்ஸ் எல்லாம் கழுகி வச்சுட்டு நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு அன்றைக்கி ஃப்ரைடே வந்து தொழுகையை வந்து தொழுதுட்டு அதுக்கப்புறம் நானும் பப்பு அவங்க 3 பேரும் தான் உட்காந்து சாப்பிட்டோம். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்களேன் கறி, பார்த்தாலே தெரியும் பிரியாணி உண்மையாமே சொல்ல செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு அன்றைக்கி. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதா இல்லையா, சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டோம் நாங்கள் 3 பேருமே. அதுக்கப்புறம் பப்புவும் வந்து நான் தூங்க வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு வந்து பேக்கிங் வேலை இருந்துச்சு, மறுநாள் வந்து லைனுக்கு போகணும் அவங்க அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி வந்து வேலை பார்த்தா தான் அவங்க வந்து மறுநாள் வந்து லைனுக்கு வந்து போக முடியும். ரொம்பவுமே வந்து லேட் ஆயிடுச்சு அன்றைக்கி வந்து பேக்கிங் வேலையில் உட்கார்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் பப்பு தூங்குற நேரத்தை அந்த மிஷினில் வந்து வேலை பார்க்க முடியும், இல்லாட்டினா வந்து அவன் பேக்கிங் பண்ணவே விட மாட்டான், அந்த மிஷினை போட்டு நோண்டிக்கிட்டே இருப்பான். அதனால அவன் தூங்குற நேரத்துலேயே வந்து நான் இந்த மிஷினில் வேலை பார்க்கறது வெயிட் போட்டு எடுத்து வைக்கிறதுலாம் நான் எடுத்து வச்சிருவேன். நாங்கள் வந்து மதியம் வந்து ஒரு 3 மணிக்கு வந்து இந்த பேக்கிங் வேலையில் உட்காந்தது. நைட்டு வந்து 1 மணியே ஆயிடுச்சு நாங்கள் வந்து பேக்கிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு. இன்றைக்கான டே எனக்கு ரொம்பவுமே பிஸியாக தான் போச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்காக ரொம்ப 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 thanks. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.